எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கஷ்டம் யாருக்கு தாங்க வரல? எல்லாத்துக்குமே கஷ்டம் வரதான் செய்யுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் எல்லாத்துக்குமே கஷ்டம் வரதான் செய்யும். அந்த கஷ்டம் வர்றப்ப நம்ம கடவுளை திட்டுவோம் தாங்களா? கண்டிப்பாக நானாக திட்டிருக்கேங்க. நீலாம் கடவுளா, எனக்கெலாம் ஏன் இப்படிலாம் கஷ்டத்தை தர அப்படின்னு சொல்லிட்டு நானாக கண்டிப்பாக சொல்லியிருக்கேங்க. நீங்களும் கண்டிப்பாக அப்படி சொல்லியிருப்பீங்க. சொல்லாத வரைக்கும் சொல்லாதவங்க பரவாயில்ல, சொன்னவங்களும் என்ன மாதிரின்னு சே நினச்சிக்கிறேன் நான். அதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தை எப்படி நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஒன்று ஆரம்பம்னு இருந்தால் கண்டிப்பாக ஒன்று முடிவுன்னு இருக்கும். அந்த முடிவு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தாங்க. அதுக்காக நினச்சி மனசு மனசை போட்டு குழப்பி அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு முடிவு வரும். நீங்கள் கடவுள்கிட்ட என்ன வேண்டுறீங்கன்னா, கடவுளே இந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியில் வர அளவுக்கு எனக்கு மனசில் தைரியத்தை கொடு அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் போதும். கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துருவோங்க. அதுக்கான தைரியத்தை மட்டும் கொடுத்தாருனாவே போதும், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.